சமஸ்கிருதம் இருபத்தி மூணு இடத்துல சொல்லி ரெண்டே ரெண்டு போற எங்க போறாங்க ஒரு தமிழர் தெரியல இந்த வகையில் தேசிய கல்வி கொள்கை ஆங்கிலத்தில் ஒரு மாதிரியும் தமிழில் அங்கேயே மொழிபெயர்த்தது தமிழில் வேறு மாதிரி இருப்பதை அங்கங்கே காண முடிகிறது மோசமான மொழிபெயர்ப்பை தாண்டி சில கண்ணாமூச்சி ஆட்டங்களையும் காண முடிகிறது ஒரு இடத்த சொல்றேன் உதாரணத்துக்கு ஆங்கிலத்துல இருபத்தி ஆறு புள்ளி அஞ்சு செக்ஷன் வருது மெக்கானிசம் ஆஃப் பெர்ஃபார்மன்ஸ் ஃபண்டிங் டு ஸ்டேட்ஸ் ஹையர் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் மே பி டிவைஸ்ட் அப்படிங்கிறாங்க மெக்கானிசம் ஆஃப் பெர்ஃபார்மன்ஸ் பேஸ்ட் ஃபண்டிங் டு ஸ்டேட்ஸ் அண்ட் ஹையர் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் மே பி டிவைஸ்ட் அப்படியே தமிழ்ல மொழிபெயர்த்தா வர ஒரு அர்த்தம் வேற மொழிபெயர்க்கப்பட்ட நிலைமை வேற உயர்கல்வி நிலையங்களுக்கும் செயல்ச்சி அடிப்படை செயல் நிகழ்ச்சி அடிப்படையில் நிதி வழங்கும் செயலிக்கும் திட்டமிடப்படலாம் மாநிலங்கள் எங்க மாநிலங்கள் என்ற வார்த்தை இல்லாமல் தமிழ் மொழி பெயர்ப்பில் எடுக்கப்பட்டதன் புரியவில்லை அதையும் தாண்டி கொடுக்கப்படும் கூட இந்த இடத்தில் ஜிஎஸ்டி அனுபவத்தின்படி பார்த்தால் முன்னேறிய மாநிலங்களுக்கு கிடைக்கும் கல்விக்கான நிதி பங்கீடு எப்படி இருக்கும் ஜிஎஸ்டி போல இருக்குமா இறங்குமுகமா இருக்குமா அதாவது கல்வி குறியீட்டில் சிறப்பாக உள்ள மாநிலங்களின் மற்றும் உயர்கல்வி பங்கு குறைவாகி விடுவோம் என்ற சந்தேகம் உருவாவதை தடுக்க முடியவில்லை அதே போல அந்தந்த மாநிலங்கள் அவரவர்களுக்கே அவரவர் மொழிகளிலேயே பாடப்புத்தகங்கள் தயாரிக்கும் இன்றைய முறையை விடுத்து இந்தியா முழுமைக்குமான பாடப்புத்தகங்கள் உருவாக்கப்பட்டு பின் மாநில மொழிகளில் முயற்சிக்கப்பட்ட புத்தகமாக பாடப்புத்தகங்கள் வந்தால் எப்படி இருக்கும் என்று தெரியவில்லை புதிய தேசிய கல்விக் கொள்கை பற்றி விமர்சிக்கும் அதே சமயம் இன்றும் தமிழ்நாட்டில் கல்வித்துறையில் நடைமுறைக்கு கொண்டு வந்து செயல்படுத்தியுள்ள அறுபத்தி ஏழு திட்டங்களை புத்தகம் பெருமையுடன் விவரிக்கிறது இப்படி சொல்லிக் கொண்டே போகலாம் மொத்தத்தில் பல பில்லியன் டாலர்கள் செலவில் அமெரிக்கா மற்றும் சோவியத் யூனியன் நாடுகளால் நடத்தப்பட்ட நிலவு பயணங்களினுடைய ஆராய்ச்சி முடிவுகளின் தவறை சுட்டிக்காட்டியது குறைந்த செலவில் அனுப்பிய நமது சந்தர்யான் அதே மாதிரி ஒப்பிட்டு பார்த்தால் பல கோடி செலவில் உருவானது புதிய தேசிய கல்விக் கொள்கை இருபது இன்று வெளியான இந்த புத்தகம் புத்தகாசிரியரை சொன்னபடி ஒரு தனி மனிதனாக திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்ற இளைஞர் எழுதியது புதிய கல்விக் கொள்கையில் உள்ள குறை நிறைகளை சுட்டிக்காட்டி இப்பொழுது உலக நாடுகள் பின்பற்றுவது நமது சந்திரயான் திட்டம் தான் அதே மாதிரி மற்ற மாநிலங்களும் இந்த புத்தகம் சரி என்று சொல்லி இதை திரும்ப பரிசீலிக்கும் நிலை விரைவில் உருவாகட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் கிண்டி அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற விழாவில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் உரையாற்றினார்கள் அறிவியல் தமிழ் என சொல்லும்போது போது அறிவியலிலே தமிழ் எதற்கு என கேட்பாரும் உண்டு அறிவியலை நம்முடைய தாய்மொழியிலேயே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற உணர்வு மேலோங்கி நிற்கும் காலம் இந்த காலம் அதற்கு துணையாக நம்முடைய தமிழ் மொழி வளர்க்கப்பட வேண்டும் தமிழ் இன்றைக்கு வளர்ந்து வருகின்ற விஞ்ஞானத்தோடு இணைந்து வளர்ந்திட வேண்டும் அப்படி வளர்வதற்கு ஏற்ற வகையில் நம்முடைய செயல்பாடுகள் அமைந்திட வேண்டும் என்று பேசினார்கள் கலைஞரவர்கள் உரைத்தது மட்டுமல்ல அதற்கு ஏற்ப கலைஞர் கனவுகளுக்கான விடையாகத்தான் இன்று நம்முன் நம் சிறப்பு விருந்தினர் அவர்கள் தமிழ் வழியில் அறிவியலை படித்து நிலவை தொட்ட மனிதர் இருமொழி கொள்கை வெற்றி என்பதன் அடையாள மனிதர் பேரறிஞர் அண்ணா மீது பற்றுதலால் இவரது பெற்றோர் இவருக்கு சூட்டிய பெயர் அண்ணாதுரை தமிழ்நாட்டின் அரசு பள்ளியில் படித்து தரணி போற்று விஞ்ஞானியாக உயர்ந்து இந்திய திருநாட்டிற்கு பேரும் புகழும் பெற்றுக் கொடுக்கும் இந்திய விண்வெளி ஆய்வு மைய மேலாண் இயக்குநர் பத்மஸ்ரீ டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் வாழ்த்து வழங்க அன்புடன் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் எழுதி மாண்புமிகு முதலமைச்சரால் தற்போது வெளியிடப்பட்டும் மதையானை என்ற புத்தகம் இன்றைய இந்த விழாவின் பேசுபொருள் இந்த புத்தகத்தினுடைய கருப்பொருள் இந்திய தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபது அதை உருவாக்கிய குழுவினுடைய தலைவர் சமீபத்தில் தனது எண்பத்தி நாலாவது வயதில் நம்பிவிட்டு பிரிந்த டாக்டர் கஸ்தூரி ரங்கன் அவர்கள் இந்திய விண்வெளி ஆடி துறையில் தலைவராக ஒன்பது ஆண்டு காலம் இருந்தவர் நான் அதே துறையில் முப்பத்தி ஆறு வருடம் பணிபுரிந்திருக்கிறேன் அதில் இருபத்தி ஓரு வருடங்கள் டாக்டர் ரங்கனுடன் பல சர்வதேச புகழ்பெற்ற விண்வெளி திட்டங்களில் பணிபுரிந்த அனுபவம் உள்ளது அதே சமயம் இந்திய துறையில் குறிப்பிடத்தக்க பங்காற்றியவர்களில் என்னை போன்ற பலருக்கும் தரமான கல்வி கொடுத்தது தமிழக கல்வித்துறை அதன் இன்றைய முதலமைச்சர் எழுதிய இன்றைய கல்வி அமைச்சர் எழுதிய புத்தகம் இது இப்பொழுது இரு புத்தகங்களுக்கும் இடையில் தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபது தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபது என்னும் மதையான என்ற புத்தகம் இந்த இரு புத்தகங்களுக்கும் இடையில் இருக்கும் நான் இருதலை கொள்ளி எருவாக இருக்கிறேனோ இல்லை எப்பொருள் யார் யாருவாய் கேட்பினும் அப்பொருள் மைப்பொருள் காண்பாது என்ற வள்ளுவனின் வாக்கையும் யார் சொல்லியிருந்தாலும் எங்கு படித்திருந்தாலும் நானே சொன்னாலும் உனது புத்திக்கும் பொது அறிவிக்கும் பொருந்தாத எதையும் நம்பாதே என்ற பெரியாரின் கூற்றையும் மனதில் கொண்டு இரண்டு புத்தகங்களையும் படித்ததில் எனக்கு புரிந்தவை பற்றி அடுத்து பத்திரிகை நிறைவிடங்களில் பேசலாம நினைக்கிறேன் எனக்கு அஞ்சு நிமிஷம் தான் கொடுத்துருக்காங்க இருந்தாலும் அஞ்சு நிமிஷம் நான் கொஞ்சம் உரிமையோடு எடுத்துக்கிறேன் புத்தகத்தின் தலைப்பு தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபது என்னும் மதையானை இது ஜூலை இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி பதினாறில் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் புதிய கல் கல்விக் கொள்கை பற்றி எழுதிய கட்டுரையில் அடுத்தாண்ட ஒரு பதம் அந்த பதத்திற்கான விரிவான விளக்க உரை இந்த புத்தகம் அதையும் தாண்டி முழுதாக படித்தபின் எனது கணிப்பு தலைப்பை இப்படி பார்க்கலாமே அப்படின்னு அன்னைக்கு எழுதினப்போ தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபது என்னும் மத யானைக்கான அங்குசம் அப்படின்னு இன்னைக்கு இந்த புத்தகத்தில் தலைப்பில் இது வந்துடுச்சு அன்னைக்கு பார்த்தது படிவத்தில் ஏனென்றால் மத யானை அப்படியே விட்டுவிடாமல் விடாமல் சமத்து யானையாக மாற்ற ஒரு அங்குசம் தேவை முதல்வர்கள் கொடுத்திருக்கோம் எப்படி வருதுன்னு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த புத்தகம் அந்த பணியை செய்ய முதல்வதாக நான் பார்க்கிறேன் அந்த நேரத்தில் இரண்டையும் படித்ததில் எனது கவனத்தை கவர்ந்தவையும் அவை பற்றியான குறிப்புகளும் எனது பேச்சாக உங்கள் முன் விரிகிறது ஒரு ஜனநாயக நாட்டின் கொள்கையை ஒட்டுமொத்தமாக மாற்றி புதிதாக வேறொரு கொள்கையை உருவாக்கும் என்பது அளப்பரிய செயல் அதுவும் இந்தியா போன்ற பன்முகத்தன்மை வாய்ந்த தேசிய இனங்கள் வாழும் பன்மொழி கலாச்சாரங்கள் கொண்ட தேசத்தில் கடந்தகால வரலாறுகளை உள்வாங்கி அரசியல் சாசன மரபுகளை மதித்து கூட்டாட்சி தத்துவத்துடன் இயங்கும் மாநில அரசின் உரிமைகள் பாதிக்கப்படா பாதிக்கப்படாமல் இந்த பணி செய்து முடிக்கப்பட்டிருக்க வேண்டும் அதற்கு மிக முக்கியமாக அனைத்து தரப்பு மக்களின் பிரதிநிதிகளாக சலை தலை சிறந்த கல்வியாளர்களை கொண்ட ஜனநாயக நீதியான ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்க வேண்டும் அந்த குழு மக்களின் கருத்துகளுக்கு மதிப்பளித்து மாநில அரசுகளின் உரிமைகளை மதித்து இருதரப்பு கூட்டமைப்பின் மூலமாக வெளிப்படைத்தன்மையுடன் தேசிய கல்வியை உருவாக்க வேண்டும் ஆனால் இவை எதையுமே கல்விக்குழு பொருட்படுத்தவில்லை என்பது நம்முன் புத்தக ஆசிரியர் எடுத்து வைக்கும் வாதம் படிக்க ஆரம்பிக்கும் நம்மை நிமிர்ந்து உட்கார வைக்கிறது நேற்றைய வரலாறு தெரியாது போனால் இன்று நடப்பது புரியாமல் போகும் இன்று நடப்பது புரியாமல் போனால் நாளை என்பது நம்பசமில்லை நாடு சுதந்திரம் அடைந்த பொழுது இருந்த இந்தியாவின் கல்வி நிலை இப்பொழுது இருக்கும் நிலை அதில் உள்ள சாதக பாதகங்கள் என்னை எல்லாவற்றையும் ஆ்ந்தபின் இப்போத தேவைகளை புரிந்து கொண்டு கல்விக் கொள்கை அமைத்திருக்க வேண்டும் அப்படி பார்த்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா சுதந்திரம் பொழுது உலக அளவில் இந்தியாவினுடைய ஜிடிபி என்ற பொருளாதார குறிப்பு செல்வது மூணு சதவீதம் இந்த வீழ்ச்சிக்கு மிக மிக முக்கியமான காரணம் இந்தியாவை அடிமைப்படுத்தும் சூழ்ச்சியில் மகிழ்த்த மெகிலேஹியின் கல்விக் கொள்கை இன்றைய நிலையில் ஒட்டுமொத்த பொருளாதார குறியீட்டில் இந்தியாவின் நிலை உலக அளவில் நாலாவது இடம் தொட்டு மூன்றாவது இடத்தை நோக்கிய முன்னேற்றமாகும் விவசாயம் முதல் விண்வெளி வரை பல பல துறைகளில் ஏர்முனை முதல் போர்முனை வரை ஏற்பட்டுள்ள இந்த முன்னேற்றத்திற்கு முக்கிய காரணம் விடுதலை இந்தியாவில் கல்விக்காக அரசுகள் எடுத்துக்கொண்ட முயற்சியும் அதன் பலனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பதில் வெறும் பனிரெண்டு சதவீதமாக இருந்து எழுது படிக்க தெரிந்தவர் விகிதாச்சாரம் எழுவத்தி எட்டு சதவீதமாக உயர்ந்ததும் புள்ளி நாலு சதவீதமாக இருந்த உயர்கல்வி செல்வோரின் விகிதாச்சாரம் இருபத்தி எட்டு சதவீதமாக உயர்ந்ததும் தான் மந்திரத்தில் எந்த மாங்காயம் விழவில்லை உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் ஏற்படுத்தப்பட்ட உள்கட்டமைப்பினை பார்த்தால் குடியிருப்புக்கு ஒரு அரம்ப கல்வி அமைக்கப்பட்டது அதேபோல் மூணு கிலோமீட்டருக்குள் ஒரு பள்ளியும் ஐந்து கிலோமீட்டருக்குள் பள்ளி எட்டு கிலோமீட்டருக்குள் ஒரு மேல்நிலைப்பள்ளி என எதிர்கால திட்டமிடல்களோடு மாநில கல்வி கட்டமைப்பு வரையறுக்கப்பட்டது இந்த திட்டம்தான் தமிழ்நாட்டின் இன்றைய கல்வி வளர்ச்சிக்கான மாபெரும் அடித்தளம் இதன் விளைவாக பள்ளி கல்வியில் நூறு சதவீத மொத்த சேர்க்கை விகிதத்தையும் உயர்கல்வியில் ஐம்பது சதவீதத்திற்கு மேலான சேர்க்கை விகிதத்தையும் தமிழ்நாடு சாத்தியமாக்கியிருக்கிறது அச்சாணியாக இருக்கும் நமது பொதுக்கல்வி கட்டமைப்புகள் வலுப்படுத்த முடிவதற்கு பதிலாக என் இருபது இருபது மூலம் தமிழ்நாட்டினுடைய கல்வி கட்டமைப்பையே அசைத்து பார்க்க நினைக்கிறது அந்த கொள்கை என்கிற அற்புத்தக ஆசிரியர் இந்த உள்கட்டமைப்பை புறந்தள்ளி பள்ளி வளாகம் என்ற புது அமைப்பை தேசிய கொள்கை முன்னிறுத்துவது பல நடைமுறை சிக்கலுக்கு வழிவகுக்கும் என்பது ஏற்றுக்கொள்ள வேண்டிய வாதமாகவும் திரும்ப விரிவாக விவாதிக்கப்பட வேண்டிய ஒன்றாகவும் நான் பார்க்கிறேன் அதே மாதிரி மூன்று வயது முதல் பதினாறு வயது வரை கட்டாய கல்வி என்ற புதிய தேசிய கல்விக் கொள்கையில் பரிந்துரைப்பதை அமெரிக்கா உட்பட பல பல முன்னேறி நாடுகள் இருப்பது போல் ஒன்று முதல் பத்து அல்லது பனிரெண்டு வகுப்பு வரை இலவசமான பொது கல்வி என்பதை கொண்டு வந்திருக்க வேண்டும் என்பதும் கவனத்தில் கொள்ள வேண்டிய கருத்துகள் இன்றைய கல்வி முறையில் இன்னொரு முக்கியமான தலைப்பு வாழ்நாள் முழுவதும் கற்றல் அல்லது வாழ்நாள் முழுமைக்கும் கற்றல் லைஃப் லாங் எஜுகேஷன் அண்ட் லேர்னிங் கணினி யுகம் விண்வெளி யுகம் என்பதை கடந்து செயற்கை நுண்ணறி நுண்ணறிவு யுகமாக வெகு வேகமாக முன்னேறி வரும் இன்றைய நிலையில் மனிதனின் சராசரி ஆயுள் காலம் அதிகரித்து வருகிறது இந்த நிலையில் பெரும்பான்மையான தனி மனித வாழ்க்கை லேர்ன் ஏன் ரிட்டையர் என்ற நேற்றைய நிலை மாறி லேன் ஏன் அண்ட் லேர்ன் ரிட்டையர் அண்ட் லேர்ன் என்று இன்றைய நிலையில் நித்தம் கற்றல் என்பது மிகவும் அத்தியாவசியம் இந்த திசையில் புதிய தேசிய கல்விக் கொள்கையில் ஒரு தெளிவான கொள்கையை என்னால் பார்க்க முடியவில்லை என்கிறார் புத்தக ஆசிரியர் அதற்கேற்ற மாதிரி போற போக்கில் ஒரு இடத்தில் பல்வகை நுழைவு பல்வகை வெளியேற்றம் மல்டிபிள் என்ட்ரி மல்டிபிள் எக்ஸிட் பாயின் உதவும் என்கிறது புதிய தேசிய கல் கொள்கை தேசிய கல்விக் கொள்கை இது எப்படி சாத்தியமாகும் என்ற ஒரு தெளிவு இல்லை இந்த குழப்பத்தின் உச்சகட்டமாக புதிய கல்விக் கொள்கையை எப்படி செயலுறுத்தம் அதாவது இம்ப்ளிமெண்ட் செய்வது என்பதற்கு வெறும் ஒரு பக்கத்தை ஒதுக்கியவர்கள் அடல்ட் எஜுகேஷன் லைஃப் லாங் லேர்னிங் என்று முழுதாக இரண்டு பக்கங்களை ஒதுக்கி வாழ்நாள் முழுதும் கற்றலுக்கான அடுத்த வழியாக சொல்லி இருப்பதை படிக்கும் பொழுது ஆசிரியரின் கோபம் புரிகிறது உலகம் ஏன்னா அடல்ட் எஜுகேஷனுக்கும் லைஃப் லாங் எஜுகேஷனும் ஒரு குழப்பத்தோட நிலைமையில் உத்தேசியுள்ள இருக்க முடியுமா அப்படிங்கிறது ஒரு மிக மிக கோபமாக இருக்கிறது உலகம் முழுவதும் இன்றைய நிலையில் கல்வியில் மிகுந்து ஆராய்ச்சிக்குள்ளாகி இருப்பது ஆயுள் முழுவதும் என்ற கற்றல் என்ற கோட்பாடு அதை இளம் வயதிலேயே கற்றலின் ஒரு அங்கமாக சேர்த்து மனித வாழ்வின் இயல்பான ஒன்றாக நீக்கும் முயற்சியில் கல்வியாளர்கள் இறங்கியுள்ளார்கள் வேறு ஒரு கண்ணேட்டத்தில் பார்த்தால் வாழ்நாள் முழுமைக்கும் கற்றல் லைஃப் லாங் எஜுகேஷன் என்பது முதுமையில் தள்ளாடும் நிலையிலிருந்து தம்மை மூட்டெடுக்க பல நாடுகள் எடுத்து முயற்சியாகவும் உள்ளது இன்று இரண்டாயிரத்தி ஐம்பதில் ஐந்து பேரில் ஒருவர் முதியவர் என்ற முதுமை நிலையை தொட இந்தியாவில் புதிய கல்விக் கொள்கை அதற்கான சரியான பதிலை தரவில்லை என்பதாக நான் பார்க்கிறேன் அதற்கான புரிதலே இந்த கொள்கையில் இருப்பதாக தெரியவில்லை என்பது ஆசிரியரின் கோபம் பெண் கல்வி பற்றி அதிகம் பேசப்படவில்லை இதில் முழுக்க முழுக்க மற்ற மாநிலங்களுக்கு முன் மாதிரியாக ஆணும் பெண்ணும் சரிநிகர் சமானமாக கல்வி பெற பெண்களுக்கென பல சிறப்பு வாய்ப்புகளை கொடுத்திருக்கும் தமிழ்நாட்டை ஒரு சிறந்த மாதிரியாக எடுத்து பார்த்திருக்கலாம் தவறவிட்டு விட்டார்கள் இருபது இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு நிதி பள்ளி பள்ளிக்கல்வித்துறைக்கு நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஆறு கோடி நிதியினை தமிழ்நாடு அரசு ஒதுக்கி இருக்கிறது இருபது இருபத்தி ஆண்டுக்கான ஒன்றிய பட்ஜெட்டில் பள்ளிக்கல்வி மற்றும் எழுத்தறிவுக்கென ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் ஒதுக்கப்பட்ட தொகையே எழுபத்தி எட்டு ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி என்பது குறிப்பிடத்தக்கது இதன் பின்னணியில் தேவையான கூடுதல் நிதி தேசிய கல்வி என்று வரும்பொழுது எங்கிருந்து வரும் என்ற கேள்வி எழுகிறது ஆனால் உலகத்திறம் வாய்ந்த கல்வி ஒரே நாடு ஒரே கல்வி என்றெல்லாம் எதிகேமோனையில் தேசியக் கொள்கையை வழி வழியாக பேசிக்கொண்டே கல்வியை நூறு சதவீதம் தனியார் மயமாக்க முயற்சிக்கிறதோ அப்படிங்கிற சந்தேகம் எழுகிறது ஏற்கனவே இந்திய கல்வி முறையின் தனியார் என்பது பள்ளிகள் தொடங்கி பல்கலைக்கழகம் வரை ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டில் பதினேழு சதவீதமாக இருந்தது இப்பொழுது நாற்பத்தி ஆறு சதவீதமாக சதவீதமாக அதிகரித்திருக்கிறது என்ற புத்தக ஆசிரியரின் கூற்று நம் கவனத்திற்கு வருகிறது ஒருவேளை கல்வியை முழுமையாக அல்லது மிக பெரும்பான்மையாக தனியார் மயமாக்குவதன் மூலம் அந்த பற்றாக்குறையான நிதி ஈடுகட்டப்படுமோ என்ற சந்தேகம் பெறுவதை தவிர்க்க இயலாது வேறு ஒரு இடத்தில் புத்தகாசிரியர் சொல்கிறார் குழந்தைகளின் மூன்று வயதில் பள்ளி கல்விக்கு முற்பட்ட கல்வியை ஆரம்பிக்க செல்வது இரண்டு வயதில் கல்வி பதினாறு வயதில் இராணுவம் என்ற முசோலியின் முசோலியினுடைய அரகளுடன் ஒப்பிட்டுச் செல்லும் பொழுது திகிலுடன் நாம் சிந்திக்க வைக்க இடமாக பார்க்கிறேன் உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி ஆகியவற்றில் மொத்த சேர்க்கை விகிதம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்திய அளவில் இருபத்தி ஆறு புள்ளி மூன்று சதவீதமாக இருக்கிறது இதனை இரண்டாயிரத்தி முப்பத்தி ஆண்டுக்கு முப்பத்தஞ்சாம் ஆண்டுக்குள் ஐம்பது சதவீதம் உயர்த்துவதே தங்களின் நோக்கம் என தேசிய கல்விக் கொள்கை தெரிவிக்கிறது இதற்கு நேர்மாறாக தமிழ்நாடு கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பே இந்த இலக்கினை கடந்துவிட்டது கல்வி அமைச்சகத்தின் உயர்தர கல்வித்துறை அலை வெளியிட்ட அகில இந்திய உயர்கல்வி ஆய்வு இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு அறிக்கையில் இதற்கான சான்றிணை வழங்கியுள்ளது தமிழ்நாட்டில் பதினெட்டு முதல் இருபத்தி மூணு வயதுடைய மாணவர்கள் ஏறத்தாழ முப்பத்தி மூணு புள்ளி ஒன்பது லட்சம் பேர் உயர்கல்வியில் சேர்கிறார்கள் மக்கள் தொகை அடிப்படையில் ஐம்பத்தி ஒன்று புள்ளி நாலு சதவீத இளைஞர்கள் பள்ளிக்கல்வி முடித்து உயர்கல்வி கற்கிறார்கள் தற்பொழுது தமிழ்நாடு அரசு எடுத்து வரும் முயற்சிகளால் இந்த சதவீதம் மேலும் அதிகரித்து வருகிறது பெண்கள் அதிக அளவில் உயர்கல்வியில் சேர்வதிலும் தமிழ்நாடு முன்னணி மாநிலமாக விளங்குகிறது உலக அளவில் பல நாடுகள் தங்களின் மொத்த சேர்க்கை விகிதத்தை ஐம்பது சதவீதமாக உயர்த்துவதில் வெற்றி பெற்றுள்ளன தமிழ்நாடு அந்த இலக்கை விரைவாக எட்டும் திசையில் முன்னேறுகிறது ஆனால் தமிழ்நாட்டை பின்னுக்கு இழுக்கும் விதமாக தேசிய கல்விக் கொள்கையினுடைய கூறுகள் இருக்கின்றனவோ என்பது ஆசிரியரினுடைய வாதம் தமிழ்நாட்டின் அடுத்த தலைவி இது வந்து தமிழ்நாட்டின் அடுத்த தலைமுறையின் மீது உண்மையான அக்கறை உள்ள யாராலும் புறந்தள்ளப்பட முடியாத வாதம் நாடெங்கிலும் சுமார் பத்து லட்சம் ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருப்பதாக சில தரவுகள் சுட்டிக்காட்டும் நிலையில் அந்த பணியிடங்கள் நிரப்புவது பற்றி என்ஐபி எதுவும் குறிப்பிடப்படவில்லை அதற்கு பதிலாக தன்னார்வலர்கள் இசை ஆசிரியர்கள் சமூக ஊழியர்கள் ஓய்வுபற்ற ஆசிரியர்கள் இராணுவ அதிகாரிகள் அருகிலுள்ள பள்ளிகளிலிருந்து மிகச்சிறந்த மாணவர்கள் மற்றும் பட்டதாரி தன்னார்வலர்கள் என பலரை பயிற்சியாளராக தேர்வு செய்ய பரிந்துரைக்கிறது இவர்கள் ஒருபுறம் ஊதியமின்றி சேவை செய்வார்கள் என்று கூறுகிறது இன்னொரு புறம் ஊக்கத்தொகை வழங்கலாம் என்ற பரிந்துரையும் இருக்கிறது இந்த குழப்பம் மருத்துவ பயிற்சி இல்லாதவர்களின் மருத்துவ பணி போல் அரைகுறை கேள்விக்கு ஒரு வழி வகிக்குவோ என்ற கேள்வி எழுவதை தவிர்க்க இயலாது நிறைய சொல்லிட்டே போலாம் நேரம் பத்தில் நினைக்கிறேன் அதனால் முடிவுக்கு வர்றேன் மொழிபெயர்ப்பை பற்றி மிக விரிவாக பேசுகிறது என்ஐபி சமஸ்கிருதம் சமஸ்கிருதம் இருபத்தி மூணு இடத்துல சொல்லி தமிழ ரெண்டே ரெண்டு இடத்துல போறவாக்க சொல்லிட்டுறாங்க எங்கிருந்து எங்க மொழிபெயர்க்க போறாங்க அப்படிங்கிற ஒரு உயர் தெரியல இந்த வகையில தேசிய கல்விக் கொள்கை ஆங்கிலத்தில் ஒரு மாதிரியும் தமிழில் அங்கேயே மொழிபெயர்த்தது தமிழில் வேறு மாதிரி இருப்பதை அங்கங்கே காண முடிகிறது மோசமான மொழிபெயர்ப்பை தாண்டி சில கண்ணாமூச்சி ஆட்டங்களையும் காண முடிகிறது ஒரு இடத்த சொல்றேன் உதாரணத்துக்கு ஆங்கிலத்தில் இருபத்தி ஆறு புள்ளி அஞ்சு செக்ஷன் வருது மெக்கானிசம் ஆஃப் பெர்ஃபார்மன்ஸ் ஃபண்டிங் டு ஸ்டேட்ஸ் ஹையர் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் மே பி டிவைஸ்ட் அப்படிங்கிறாங்க மெக்கானிசம் ஆஃப் பெர்ஃபார்மன்ஸ் பேஸ்ட் ஃபண்டிங் டு ஸ்டேட்ஸ் அண்ட் ஹையர் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ் மே பி டிவைஸ்ட் அப்படியே தமிழில் மொழிபெயர்த்தா வர ஒரு அர்த்தம் வேற மொழிபெயர்க்கப்பட்ட நிலைமை வேற உயர்கல்வி நிலையங்களுக்கும் செயல்ச்சி அடிப்படை செயல் நிகழ்ச்சி அடிப்படையில் நிதி வழங்கும் செயலிக்கும் திட்டமிடப்படலாம் மாநிலங்கள் எங்கே போச்சுன்னு தெரியல மாநிலங்கள் என்ற வார்த்தை இல்லாமல் தமிழ்மொழி பெயர்ப்பில் எடுக்கப்பட்டதன் மர்மம் புரியவில்லை அதையும் தாண்டி ஊக்கத்தொகை கொடுக்கப்படும் என்று வைத்துக்கொண்டால் கொண்டால் கூட இந்த இடத்தில் ஜிஎஸ்டி அனுபவத்தின்படி பார்த்தால் முன்னேறிய மாநிலங்களுக்கு கிடைக்கும் கல்விக்கான நிதி பங்கீடு எப்படி இருக்கும் ஜிஎஸ்டி போல இருக்குமா இறங்குமுகமாக இருக்குமா அதாவது கல்வி குறியீட்டில் சிறப்பாக உள்ள மாநிலங்களின் மற்றும் உயர்கல்வினர்களின் பங்கு குறைவாகி விடுவோம் என்ற சந்தேகம் உருவாவதை தடுக்க முடியவில்லை அதே போல அந்தந்த மாநிலங்கள் அவரவர்களுக்கே அவரவர் மொழிகளிலேயே பாடப்புத்தகங்கள் தயாரிக்கும் இன்றைய முறையை விடுத்து இந்தியா முழுமைக்குமான பாடப்புத்தகங்கள் புத்தகங்கள் உருவாக்கப்பட்டு பின் மாநில மொழிகளில் முயற்சிக்கப்பட்ட புத்தகமாக பாடப்புத்தகங்கள் வந்தால் எப்படி இருக்கும் என்று தெரியவில்லை புதிய தேசிய கல்விக் கொள்கை பற்றி விமர்சிக்கும் அதே சமயம் இன்றும் தமிழ்நாட்டில் கல்வித்துறையில் நடவடிக்கை கொண்டு வந்து செயல்படுத்தியுள்ள அறுபத்தி ஏழு திட்டங்களை புத்தகம் பெருமையுடன் விவரிக்கிறது இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம் மொத்தத்தில் பல பில்லியன் டாலர்கள் செலவில் அமெரிக்கா மற்றும் சோவியத் யூனியன் நாடுகளால் நடத்தப்பட்ட நிலவு பயணங்களினுடைய ஆராய்ச்சி முடிவுகளின் தவறை சுட்டிக்காட்டியது குறைந்த செலவில் அனுப்பிய நமது சந்திரயான் அதே மாதிரி ஒப்பிட்டு பார்த்தால் பல கோடி செலவில் உருவானது புதிய தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபது இன்று வெளியான இந்த புத்தகம் புத்தகாசிரியரே சொன்னபடி ஒரு தனி மனிதனாக திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்ற இளைஞர் எழுதியது புதிய கல்விக் கொள்கையில் உள்ள குறை நிறைகளை சுட்டிக்காட்டி இப்பொழுது உலக நாடுகள் பின்பற்றுவது நமது சந்திரயான் திட்டம்தான் அதே மாதிரி மற்ற மாநிலங்களிலும் இந்த புத்தகம் சரி என்று சொல்லி இதை திரும்ப பரிசீலிக்கும் நிலை விரைவில் உருவாகட்டும் உலக நாடுகளின் நிலவு பயணம் சந்திரயான் கண்டுபிடிப்பில் ஆமோதித்து மாற்று வழிகளில் முன்னெடுத்து வைக்கப்படுகிறது அதேபோல் தேசிய கல்விக் கொள்கையும் எப்போதோ இதன் இலக்கை எட்டிப்பிடித்து நான்கு கால் பாய்ச்சலில் முன்னேறி கொண்டுள்ள தமிழகத்தினுடைய மாநில கல்வி செயல்பாடுகளை பின்பற்றி மாநிலங்களுக்கு அவற்றுக்கான உரிமையும் பங்களிக்கும் அளிக்கப்பட்டு ஒரு புதிய தேசிய கல்விக் கல்வியை உருவாக்கட்டும் அதை உலகமே திரும்பி பார்க்கட்டும் அந்த விருட்சத்திற்கான விதையாக ஒரு வரலாற்று நிகழ்வாக இந்த விழா உருவாகட்டும் நன்றி வணக்கம் நல்லதே நடக்கட்டும் நன்றி ஐயா